ஹல்லேலூயா. அம்மன் எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? கர்த்தர் நல்லவர், அவர் போதுமானவராக இருக்கிறார். இது வரைக்கும் நடத்தி வந்த தேவன் மேலும் நடத்த வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு கவனித்து பாருங்க. ஹல்லேலூயா. எதுங்க கவனித்து பார்க்கணும், என்னத்தங்க கவனித்து பார்க்கணுன்ட்டு தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. ஏசப்பாங்க ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறாங்க பாருங்க. ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள். ஹல்லேலூயா. என்ன பண்றோமா? கவனித்து பார்க்கணுமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 26 வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகாயத்து பட்சிகளை
ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள்.
கவனித்து பாருங்கள். அவைகள் விதைக்கிறதும் இல்லை,
அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை,
அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை,
களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை.
அவைகளையும் உங்கள் பரமபிதா
அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழை பூட்டுகிறார்.
பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும்
அவைகளை பார்க்கிலும்
நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா?
நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? ஹல்லேலூயா. நான் கூட ஒரு நாள் நினைத்திருக்கேங்க, அந்த பறவை பறக்கும் போது ஜாலியாக பறக்கும், எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல், எந்த ஒரு கவலையும் இல்லாமல், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஜாலியாக பறக்குங்க. அதை பார்த்துட்டு நம்மளுக்கு ஒரு யோசனை வரும், ஐயோ இந்த பறவை போல் நம்மளும் பிறந்தா எவ்வளோ ஜாலியாக இருந்திருக்கும். ஹல்லேலூயா. கடன் கொடுக்க வேண்டியதில்லை, கடன் வாங்க வேண்டியதில்லை, நிந்தை இல்லை, அவமானம் இல்லை, கடன் பிரச்சனை இல்லை, டெய்லியும் சண்டை இல்லை, வீட்டில் பிரச்சனை இல்லை, எந்த ஒரு தொல்லை இல்லை, வானத்தில் ஜாலியாக பறந்து போகலாம் அப்படின்ட்டு ஒரு யோசனை வந்திருக்கோங்க. நீங்கள் நினைத்திருப்பீங்க. ஹல்லேலூயா. அங்கிள், ஆண்டி, தங்கச்சி, அண்ணா, தம்பி, ஏசப்பா முன்னாடியே பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லிட்டாங்க, அவைகளை பார்க்கிலும் நம்ம விசேஷித்தவர்கள்ப்பா, நம்ம விசேஷித்தவர்களப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த பறவை பாருங்க, எந்த ஒரு கவலையும் இல்லாம ஜாலியா பறக்குதுங்க. ஹல்லேலூயா. யாருன்னா பக்கத்துல இருந்தாங்கன்னா உங்க கையில சொல்லியிருப்பீங்க, ஏ அந்த பறவை பாரு எவ்வளோ ஜாலியாக பறக்குது, அது மாதிரியே நம்ம வாழ்க்கையாக இருந்தால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஹல்லேலூயா. அப்போ என்ன பண்ணான், அவங்கள பார்க்கிலும் நம்ம விசேஷித்தவர்கள்ப்பா. ஹல்லேலூயா.
ஏசப்பா சொல்றாரு, அவைகளை பார்க்கிலும் நம்ம விசேஷித்தவர்கள். ஹல்லேலூயா. நீங்கள் விசேஷித்தவர்கள். ஹல்லேலூயா. 27ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கவலைப்படுகிறதினால்
கவலைப்படுகிறதினால் உங்களில்
உங்களில் எவன் தன் சரீர அளவோடு
எவன் தன் சரீர அளவோடு
ஒரு முழத்தை கூட்டுவான்?
ஒரு முழத்தை கூட்டுவான். ஹல்லேலூயா. நீங்க கவலைப்பட்டு என்ன சாதிக்க போறீங்க? வருத்தப்பட்டு என்ன சாதிக்க போறீங்க? நீங்க அழுத்து புலம்பி ஒரு இடத்துல புலம்பிட்டே இருக்கும்போது என்ன சாதிக்க போறீங்க? ஒரு ரூம் போட்டு அங்கேயே உக்காந்து அழுத்துட்டே இருந்தா என்ன சாதிக்க போறீங்க? கவலைப்பட்டு உங்க நிந்தை போயிடுமா? கவலைப்பட்டு உங்க அவமானம் போயிடுமா? ஹல்லேலூயா. அந்த நிந்தை அவமானம் உங்களை விட்டு நவராது. சங்கீதம் 55:22 வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு,
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார்.
அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும்
நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார்.
தள்ளாட விட்டார்.
ஹல்லேலூயா. அப்ப பாத்தீங்கன்னா அவர் மேல உங்களுடைய பாரத்தை அவர் கரத்துல நீங்க ஒப்பு கொடுத்தீங்க சொன்னா உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரே நாள்ல ஒரு நிமிஷத்துல தீர்வு வந்துடும். ஹல்லேலூயா. இப்போ நீங்க ஒரு ராஜாக்களை போயிட்டு ஒரு மனு கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அதுக்கு வேண்டிய பதிலை கொடுப்பாங்க. இப்போ நம்ம ஏசப்பா கையில ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க போறோம், ஒரு மனுவை கொடுக்க போறோம். அந்த மனுவை ஏசப்பா பார்த்துட்டு ஏசப்பா இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய போறாங்க. எல்லா கவலையும் ஏசப்பா இன்றைக்கு நீக்க போறாங்க. விசுவாசிக்கிறீங்களா? ஏசப்பா இன்றைக்கு உங்க கவலையை நீக்க போறாங்க. நீங்களே சொல்லுவீங்க, என் வாழ்க்கையில கவலை போயிடுச்சா, ரொம்ப ஜாலியா இருக்குன்ட்டு நீங்களே சொல்ல போறீங்க. ஹல்லேலூயா. 28ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறது என்ன?
உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறது என்ன?
காட்டு புஷ்பங்கள்
காட்டு புஷ்பங்கள் எப்படி வளர்கிறதென்று கவனித்து பாருங்கள்.
எப்படி வளர்கிறது என்று கவனித்து பாருங்கள்.
ஹல்லேலூயா. அப்போ நம்ம ஒரு வீட்டில் ஒரு செடி வைக்கிறோம்னா அதில் என்ன பண்ணுவோம்? நம்ம பராமரிப்போம், அதுக்கு மண் போடுவோம், மண்ணை வச்சு தோண்டி நல்லா வைப்போம். இப்போ நம்ம அதை கிள்ளிட்டோம்னா ஐயோ இது வளரலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். திரும்ப என் கையில் காசு இல்லைன்னா அம்மா கையில் வாங்கி காசு எங்கன்னா வாங்கி என்ன ஒரு விதையை எடுத்துகிட்டு போயிட்டு போட்டு அதை பராமரிப்போம். ஆனால் அந்த வனாந்தரத்தில் பார்த்தீங்கன்னா எப்படிங்க செடி முளைக்குது? எப்படிங்க பூஜை அந்த மரம்லாம் எப்படிங்க முளைக்குது? ஏசப்பா தாங்க, ஏசப்பா தான் அதை பராமரிக்கிறாங்க. ஹல்லேலூயா. அப்போ அது என்ன பண்ணுமா? கவனித்து பார்க்கணும். ஏசப்பா நம்மளுக்கு எப்படி புரிய வைக்கிறாங்க பாருங்க. எது இருந்தாலும் என்ன பண்ணணும்? கவனித்து பார்க்கணும். கவனித்து பார்க்கணும். என்ன பண்ண முடியாது? எந்த வேலையும் செய்ய முடியாதுங்க. ஹல்லேலூயா. எது இருந்தாலும் கவனித்து பார்க்கணும். ஹல்லேலூயா. 29 வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என்றாலும் சாலொமோன் முதலாய் தன் சர்வ மகிமையிலும்
என்றாலும் சாலமோன் முதலாய் தன் சர்வ மகிமையிலும்
அவைகளில் ஒன்று போகிலும்
அவைகள் ஒன்று போகிலும் உடுத்திருந்ததில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
உடுத்திருந்ததில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஹல்லேலூயா. சாலமோனுடைய மகிமையில அப்ப பார்த்தீங்கன்னா 30ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அற்ப விசுவாசிகளே,
அற்ப விசுவாசிகளே, இன்றைக்கு இருந்து
இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படும்
நாளைக்கு அடுப்பிலே போடப்படும் காட்டு புல்லுக்கு
காட்டு புல்லுக்கு தேவன் இவ்விதமாக உடுத்துவித்தால்
தேவன் இவ்விதமாக கொடுத்து விட்டார், விடுத்து விட்டால்
உடுத்துவித்தால் உங்களுக்கு உடுத்துவிப்பது
உங்களுக்கு விடுத்து வைப்பது
அதிக நிச்சயம் அல்லவா?
அதிக நிச்சயம் அல்லவா? ஹல்லேலூயா. இன்றைக்கு பூத்து நாளைக்கு அழிஞ்சு போகிற புஷ்பங்களுக்கு ஏசப்பா அற்புதம் செய்ய போது அவர் நம்மளுக்கு ஜீவனை கொடுத்துக்கிறாரேப்பா. அவர் நம்மளுக்கு ஜீவனை கொடுத்துருக்கிறாரு. நம்ம இருக்கிறோம் தெரியும் அவருக்கு. ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, அவைகளை பார்க்கிலும் நீங்க விசேஷித்தவர்கள். ஹல்லேலூயா. அவைகளை பார்க்கிலும் எங்களையே மிகவும் நேசித்து நடத்துகிறீர். அவைகளை பார்க்கிலும் எங்களையே மிகவும் நேசித்து நடத்துகிறீர். ஹல்லேலூயா. அப்ப பாத்தீங்கன்னா 31 வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள்.
ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதீருங்கள். ஹல்லேலூயா. அப்ப பாத்தீங்கன்னா நாளைக்கு நம்ம என்ன சாப்பிடுவோம், என்ன குடிப்போம், கவலை எதுக்கு கவலைப்படுறீங்க? ஏசப்பா சொல்றாரு, நான் உனக்கு ஜீவனை கொடுத்துருக்கேன், எனக்கு தெரியும் உனக்கு என்ன தேவைன்ட்டு நான் தெரியும். நான் மம்மி டாடி நம்ம என்ன ஒரு பொருளை கேட்டேன்னா அதை மறந்துட்டு அப்புறமா வாங்கி தரேன் அப்புறமா வாங்கி தரேன்ட்டு ஒரு 5 மாதம் ஆகிடும், அப்போ கூட வாங்கி தர மாட்டாங்க. ஆனால் ஏசப்பா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே வந்துடும் பொருள். ஹல்லேலூயா. யார் வாங்கிட்டு வந்தாங்க யார் கொடுத்தாங்கன்னு கூட தெரியாது. நம்ம கண்ணை மூடி இப்படி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே இங்கே வந்து நிற்கும் பொருள். ஹல்லேலூயா. ஏன்னா நம்மளுக்கு ஜீவன் கொடுத்துருக்கிறாருப்பா, உண்மை உள்ள தேவன். ஹல்லேலூயா. நம்ம மம்மி டாடி ஏமாத்தினா கூட ஏசப்பா நம்மளை ஏமாற்ற மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்காக நான் ஜெபிக்க போறேன். எல்லா கவலையும் ஏசப்பா மாற்ற போறார். ஹல்லேலூயா. எல்லா கவலையும் ஏசப்பா இன்னைக்கு மாற்ற போறாரு. விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்கன்னா ஆமென் சொல்லுங்க. ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதீருங்கள். ஹல்லேலூயா. இப்போ புரிஞ்சிட்டாங்க, எதுக்கும் கவலைப்படக்கூடாது, எதுக்கும் கவலைப்படக்கூடாது. ஏன்னா நம்ம அழைத்த தேவன், முன் குறித்த தேவன் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. யார் நம்மளை ஏமாத்தினாலும் ஏசப்பா ஏமாற்ற மாட்டாருங்க. எவ்வளோக்கு எவ்வளோக்கு ஏமாத்துறாங்களோ அவளுக்கு அவளுக்கு நீ முன்னதான் வருவ. ஹல்லேலூயா. யாருன்னா உங்களை பின் தந்தாங்கன்னா நீ முன்னாடி தான் வருவ, பின் போக மாட்டேன். ஹல்லேலூயா. எல்லா கவலையும் ஏசப்பா இன்றைக்கு மாற்ற போறாரு. எல்லா கவலையும் ஏசப்பா இன்றைக்கு நீக்க போறாரு. நீங்களும் என் கூட சேர்ந்து ஜெபிங்க. ஏசப்பா இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய போறாரு. ஆமென், ஆமென் சொல்றீங்களா? ஏசப்பா இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய போறாரு. ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிற மாணவரை துதிக்கிற தகப்பனே, ஏசப்பா ஒரு விஷயம் ஏசப்பா, இந்த பையன் கூடி இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஏசப்பா நீங்கள் அற்புதம் செய்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா ஜெபிக்கிற வேலையில ஏசப்பா அவங்களுடைய இருதயம் நீங்கள் தொடர்ந்ததுக்காக நன்றி ஏசப்பா. உங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா கவலையும் இயேசுவின் நாமத்தில் நீங்கள் நீக்கி போட்டதுக்காக நன்றி ஏசப்பா. எல்லா வருத்தங்கள், எல்லா வன்க நாவிகள், போராமை நாவிகள், எலிசவர் நாவிகள் இயேசுவின் நாமத்தினால் நீக்கி போடுறதுக்காக நன்றி ஏசப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அற்புதம் செய்ததுக்காக நன்றி ஏசப்பா. அவங்க நினைத்திருக்கலாம் ஏசப்பா, என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்குமா என்ற ஒரு கேள்விக்குறியாக இருப்பாங்க ஏசப்பா. அவங்க வாழ்க்கையில ஏசப்பா நீங்கள் அற்புதம் செய்ததுக்காக நன்றி ஏசப்பா. யார் முன்னாடி வெக்கப்பட்டு போனாங்களோ அவங்க முன்னாடி ஏசப்பா அவங்க தலையை நீங்கள் உயர்த்தினதுக்காக நன்றி ஏசப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். எங்கள் ஊழியத்துக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. இன்னும் அநேக வீடியோக்கள் போடணும், அதுக்கு வேண்டிய பண தேவைகளுக்கு சந்திக்கப்படணுன்ட்டு ஜெபித்துக் கொள்ளுங்க. ஏசப்பா இன்னும் கொஞ்சம் என்னை வல்லமையாக பயன்படுத்தணுன்ட்டு ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா.